இன்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி நாள்னு நினச்சிக்கிறீங்க. காரணம் என்னன்னா, எத்தனையோ மலைகள் தேடி ஏறி இறங்கி, எத்தனையோ குருமார்களை தேடி தேடி ஓடி ஓடி, யார் யார் ஓஞ்சு போய் போங்கடா நீங்களும் உங்க மந்திரமும், அதாவது குரு தேடி தேடி போறது, இவற்றை போனா கிடைக்குமா அவற்றை போனா கிடைக்குமா, நம்மளுடைய லைஃப்ல மேலே வர்றதுக்கு ஏதாவது வழியில தேடி தேடி ஓடி ஓடி யார் யார் களைஞ்சி ஏ களை களைச்சு போய் இனிமே ஒன்றும் வேண்டாம் போங்கடா அப்படின்னு யார் யார் நொந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களோ அவங்களுக்கான பதிவு. அவங்கள்ட்ட போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன், இவங்கள்ட்ட போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்து தீட்சை வாங்கினேன், பூரா வேஸ்ட்டு. அந்த மாதிரி யார் இருந்தீங்களோ அவங்களுக்கான சிறப்பு பதிவு. நீங்கள் நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னா, என்னைய குருவாக ஏற்றுக்கிறேன்னு நான் சொல்ல வரல. குருவை தேடி செல்லுங்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அந்த குரு எப்படி இருக்கணும்ல, இறைவனுடைய இறைவனுடைய அருளை பெற்றவர். சரியா? அந்த அடிப்படையில் நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். யாரு? கவி சக்கரவர்த்தி கம்பர். இவர் இறைவனுடைய அருள் பெற்றவர்னு எப்படி நான் சொல்றேன்? உதாரணத்தோட சொல்லணும்ல. அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதை ஞாபகப்படுத்துறதுக்காக கரெக்டாக சொல்றேன், ஏன்னா நீங்க நம்பணும்ல. அந்த அடிப்படையில கம்பரு அவங்க பையனு ஏதோ ஒரு, அதாவது நீங்க இப்ப டிவியில பார்த்தது வேற, இது வேற, இது வேற. அதாவது கம்பரு அவங்க பையனு அரண்மனைக்கு போய் கம்பர் வர சொல்லி, மன்னர் வர சொல்லி போய் பார்க்குறாங்க, பேசுறாங்க. அப்ப பேசிக்கிட்டு இருக்கையில இவங்களுக்கு என்ன செய்யறாங்க, மன்னருடைய மகள் தட்டுல ஒரு ப பழங்கள் கொண்டு வந்து வரும்போது அவளுடைய மன்னன் மகள்ல அழகுல மயங்கி என்ன செய்யறான், மண் க கம்பனுடைய மகன் ஒரு பாடல் பாடுறேன். கொட்டி கிழங்கோ, அதாவது தட்டுல ஏந்திட்டு வர்றாங்க, அதை கொட்டி கிழங்கோ ஒரு ஒரு மாதிரி அதாவது அந்த தட்டை தாம்பாளத்தை தட்டை தூக்கிட்டு வர்றது ஈஸி. இடை வந்து இடை வந்து அப்படியே உடல் அப்படியே நோ பாதம் எடுத்து வைக்கிற பாதல் இட்ட அடி நோக, அதாவது இட்ட அடி நோக, கால் எடுத்து வைக்கும் போது காலே புண்ணா போயிருமோ அந்த மாதிரி ஒரு வர்ணிச்சு பா பாடும்போது மன்னர் சந்தேகப்பட்டு, நான் ஏற்கனவே அது நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவையும் பார்த்துக்கிறீங்க. அந்த கம்பர் இதில் கம்பர் ஜீவ சமாதிங்கிறதுல கொட்டி கிழங்கோ கொடி இலையோ அப்படிங்கிற ஒரு பாடல் வரும், அதை நீங்கள் அதை கேட்டுக்கிறீங்க.
அந்த மாதிரி வரும்போது மன்னர் சந்தேகப்பட்டு, நீ என் மகளை பார்த்துதான் நீ பேசியிருக்க அப்படின்னு சந்தேகம் வரும்போது டக்குன்னு இவர் என்ன செஞ்சிருக்காரு, உடனே கம்பர் ஆஹா இப்ப நம்ம பையன் அர்த்தம் மாறி பேசுறேன் அப்படின்ட்டு உடனே என்ன செஞ்சிருக்காரு, டக்குன்னு ரெண்டு வரியை மாத்தி பாடுறார். எப்படி? அதாவது ஒரு கிழவி கொட்டி கிழங்கு விற்கிறது மாதிரி இவர் பாடலை மாத்தி பாடுறார். உடனே மன்னர், இல்ல பொய், இந்த வெயில் காலத்துல யார் வந்து குட்டி கிழங்கு விற்பா, ஆஹ் இல்ல நீங்க மகளைத்தான் உன் பையன் இந்த மாதிரி பாடினது அப்படின்னு சொன்னோடனே உடனே இவர் என்ன செய்யறார், போய் வீதியில போய் பார்த்துட்டு வாங்கடான்னு வேலையாட்களை அனுப்புறார், காவலாளி அனுப்புறார். போய் பார்த்தா அங்கே ஒரு பெண் கொட்டி கிழங்கு வித்துக்கிட்டு இருக்கிறார். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய தன்னுடைய என்ன சொல்றது அருள் பெற்றவன், அதாவது சரஸ்வதி தாயினுடைய அருள் பெற்றவன் ஒரு துன்பத்துல மாட்டிக்கிற போறேன், மன்னர்கிட்ட மாட்டிக்கிற போறேன் அப்படின்ட்டு அந்த சரஸ்வதி தாயே கம்பரை காப்பாத்துறதுக்கு குட்டி கிழங்கு வித்துக்கிட்டு வர்றாங்க. சோ சரஸ்வதி தாயினுடைய அருள் பெற்றவர் கவி சக்கரவர்த்தி கம்பர். அவருடைய ஜீவ சமாதி நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதி வச்சுக்கிறீங்க. பங்குனி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. சிவகங்கையிலிருந்து பத்துக்கு, அதாவது ஏழு எட்டு ஒன்பது கிலோமீட்டர்ல உள்ளது நாட்டரசன் கோட்டை. மெயின் ரோட்ல வந்தா ஏழு கிலோமீட்டர், அந்த கம்பர் ஜீவ சமாதி ஒன்பது கிலோமீட்டர். சரியா? அந்த அடிப்படையில அதாவது ஆங்கிலத்துக்கு வந்து தமிழுக்கு வந்து இருபத்தி எட்டு, ஆங்கிலத்துக்கு வந்து எப்பங்கிறத சொல்றேன், காலண்டர்ல நோட் பண்ணிக்கிறீங்க. யாரா இருந்தாலும் தயவு செய்து இந்த கம்பர் ஜீவ சமாதிக்கு வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவருடைய அருள் இருந்தால் சகலமும் வெற்றி பெறும். இவர் உங்களுக்கு தீட்சை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். அப்பேற்பட்ட பெருமானுடைய குரு பூஜை வந்து பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, மூணு நாள் விசேஷம், மூணு நாள் அன்னதானம். ஆனால் நீங்க அந்த பங்குனி இருபத்தெட்டாம் தேதி மட்டும் வாங்க. பங்குனி இருபத்தெட்டுனா நோட் பண்ணிக்கிறீங்க, பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. யார் யார் குருவை தேடி அலைஞ்சு காசுகளை லட்ச லட்சமா கொடுத்து ஏமாந்து தீட்சை வாங்கி ஏமாந்தியலோ அவங்களுக்கு ஒரு பொன்னாள். இதுவரை யார் யார்கிட்ட நீங்க பறி கொடுத்துட்டு ஒண்ணுமே கிடைக்கல, இறைவனுடைய அருள் கிடைக்கல, மந்திரங்கள் ஜெயிக்கல அப்படின்னா சரஸ்வதி தாயின் கடாட்சம் பெற்ற, சரஸ்வதி தாயினுடைய அருள் பெற்ற கம்ப கவி சக்கரவர்த்தி, இந்த உலகத்திலேயே கம்பர், அவர் நான் சொல்ல தேவையில்லை, அவர் சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. அப்ப நீங்க அந்த கம்பர்னுடைய ஜீவசமாதிக்கு வந்து இந்த ப அவருடைய குரு குரு பூஜை வந்து இருபத்தெட்டு, பங்குனி இருபத்தெட்டு அன்னைக்கு வந்து அவர்கிட்ட உள்ள சின்னத ஒரு பாருங்க, எவ்வளவு பெரிய நம்ம நாட்டில் வந்து அறிவாளிகள் இருக்காங்கன்னு வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. காரணம், ஒரு கோழிக்கூடு கட்டுற அளவுக்கு கூட இல்லை, அவ்வளவு கேவலமா இருக்கு நம்ம அரசாங்கம். என்னன்னு தெரியல, அரசாங்கத்தினுடைய மிஸ்டேக்கா இல்லை அந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் தவறா என்னன்னே தெரியல. அப்ப கோழிக்கூடுக்கு உள்ள மரியாதை கூட கம்பருக்கு இல்லை. அவர்கிட்ட வந்து ஜீவ குரு அவர் வந்து உங்களுக்கு தீட்சை பை தீட்சை என்ன அவருடைய, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, அவருடைய ஜீவசமாதியில அந்த லிங்கத்து மேல என்னுடைய தலையை வச்சு என்னுடைய ஊழ்வினை கர்ம வினை போகணும், எனக்கு நீண்ட ஆயுளும் நல்ல அறிவும் கொடு, உலகம் போற்று உத்தமன் பேர் வாங்கு, பொன் வேண்டாம் பொருள் வேண்டாம்னு கேட்டுக்கிட்டு வந்தேன். அதுக்கு பின்னாடித்தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஒரு சில வார்த்தைகள் சொல்லி எனக்கு ஒரு என்ன மானிட்டேஷன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லை, எத்தனையோ ரசிகர்கள் இருந்தாலும் இந்த யூடியூப்ல எனக்கும் ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஏன்னா ஷார்ட் வீடியோலாம் போட்டு பிரி பிரியும் பிரிக்கிற காலத்துல நான் இன்னும் ஷார்ட்டுக்கெல்லாம் இறங்கலை, இறங்கணுங்கிற ஆர்வமும் எனக்கு தற்சமே தற்சமே வரை இல்லை. இருந்தாலும் இந்த நிலையை ஒரு எனக்கு வந்து உருவாக்கி கொடுத்தது கம்பர் பெருமான். அது மாதிரி எத்தனையோ ஜீவ சமாதிகளை தேடி போனேன். ஸோ நீங்க இல இப்ப யார்கிட்டையும் காசு கொடுக்க போறீங்களா? இல்லை, எதுவுமே இல்லை. அவர்கிட்ட வந்து ஒரு வெத்தலை பாக்கு ஒரு ரூபா வச்சு அவர் பாதத்துல வச்சுட்டு எனக்கு நீங்க குருவா வாங்க, எனக்கு தீட்சை கொடுங்கன்னு வாங்க. கண்டிப்பா அந்த கம்பரனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். பங்குனி இருபத்தி எட்டு பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.